ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஒன் பாட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து அரிசி பருப்பு சாதம். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு எஸ்பெஷலி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சாப்பாட்டு அரிசி ஒரு டம்ளரும் துவரம்பருப்பு முக்கால் டம்ளரும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறணும். அப்போ தான் உங்களுக்கு அரிசி நல்லா குழஞ்சி வெந்து வரும். தேவையான பொருட்கள்: சாப்பாட்டு அரிசி, துவரம்பருப்பு, பெரிய வெங்காயம் இரண்டு, தக்காளி இரண்டு, பூண்டு ஒரு கைப்பிடி, வரமிளகாய் மூணு, பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை மற்றும் கொத்தமல்லி, சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், குக்கிங் ஆயில், உப்பு மற்றும் நெய். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரை ஸ்டவ்வில் வச்சு நல்லா சூடானதும் ரெண்டு ஸ்பூன் குக்கிங் ஆயில் மற்றும் ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஆயில் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு மற்றும் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இது பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு கொத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மூணு வரமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் இதோடு சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன் நிறமாக ஆகிற வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணணும். அடுத்ததாக பூண்டு சேர்த்து நல்லா வதக்கணும். அடுத்ததாக நறுக்கி வச்ச தக்காளியை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். இதெல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பவுடர்ஸ் எல்லாமே இது கூட ஆட் பண்ண போகிறோம். இது வந்து சேர்க்கும்போது அடி பிடிக்காமல் நீங்கள் கிண்டிகிட்டே இருக்கணும். சப்போஸ் அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து கிளறுங்க. இதுக்கப்புறம் தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஊற வச்ச அரிசி பருப்பை சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். தண்ணி அளவு பார்த்திங்கன்னா எப்போதுமே ரெண்டு மடங்கு இருக்கணும். அதாவது நம்ம அரிசி ஒரு டம்ளர், பருப்பு முக்கால் டம்ளர் எடுத்தோம். இதுக்கு மூன்றையிலேருந்து நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் ரைஸோடு சேரும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் குக்கரை மூடி வெயிட் போட்டு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அஞ்சு விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக எந்த விதமான பொரியலாக இருந்தாலும் வறுவலாக இருந்தாலும் சூட்டபுளாக தான் இருக்கும். அப்பளம் வடகம் கூட சூட்டபுளாக இருக்கும். நான் இன்றைக்கி கருணக்கிழங்கு வறுவல் தான் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவிட்டு சூடாக சர்வ் பண்ணலாம். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.